அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வலாக்கிபத்துல் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின் அம்மா பஅத். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை மக்ரிப் தொழுகைக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த துவாவை நாம் அரபியில் படித்து பார்த்து அதனுடைய அர்த்தத்தை நாம் பார்த்து வருகிறோம். ஏன் இதை அரபியில் படித்து அர்த்தத்தை பார்த்து வருகிறோம் என்றால், நாம் பொதுவாக அல்லாஹ்விடத்தில் தொழுதுவிட்டு நிறைய துவாக்கள் செய்வோம். என்ன வேண்டுமானாலும் நாம் அல்லாஹ்ட்ட தான் கேட்கணும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மாறாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துவாவுடைய அந்த அர்த்தத்தையும் ஆழமான கருத்துகளையும் காலம் காலமாக கிடைக்கப் போகிற நன்மைகளையும் பார்த்தால் அது மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த வார்த்தைகளுடைய அர்த்தத்தை பார்க்கும் பொழுது நாம் சும்மா சாதாரண விஷயத்தை தான் கேட்டுட்ருக்கிறோம் உலகத்தில். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த அந்த வார்த்தைகளை பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அதிக கருத்துடையதாகவும் ஆழமானதாகவும் இருக்கிறது. இப்னு மாஜா என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் தொகுப்பு நூலில் 3871வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கிட்ட தாபி அறிவிக்கிறாங்க இந்த ஹதீஸை. ஹசன் தரத்தில் தான் இருக்குது, ஆதாரப்பூர்வமான செய்தி தான். எப்படி சொல்கிறாங்க, ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்னாக்கா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதுமே காலையிலும் மாலையிலும் எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இதை சொல்லாமல் இருந்ததே கிடையாது அப்படிங்கிறாங்க அவங்க. இந்த வார்த்தைகளை எப்போ டைம் கிடைச்சாலும் காலையிலும் மாலையிலும் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். என்ன சொல்வார்கள் என்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்ஸலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியா. ரெண்டே வார்த்தை, அல்லாஹும்ம இன்னி அஸ்ஸலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியா. அல்லாஹும்ம என்றால் யா அல்லாஹ், இன்னி நிச்சயமாக நான், அஸ்ஸலுக்க உங்கள்கிட்ட கேட்கிறேன். எதை கேட்கிறேன்? அஃப்வ மன்னிப்பை கேட்கிறேன், ஆஃபிய உடல் ஆரோக்கியத்தை கேட்கிறேன். உடல் ஆரோக்கியம் மாத்திரம் இல்லை, அங்கே ஆஃபிய என்று சொன்னால் பின்னாடி வருது, மன்னிப்பை கேட்கிறேன், ஆரோக்கியத்தை கேட்கிறேன். எங்கு கேட்கிறேன்? துனியா வல் ஆஹிரா, இந்த உலகத்திலும் கேட்கிறேன், மறுமையிலும் கேட்கிறேன். அப்போ சேர்த்து அர்த்தம் வச்சோம்னாக்கா, இந்த உலக வாழ்க்கையிலும் மறுமை வாழ்க்கையிலும் மன்னிப்பையும் ஆரோக்கியத்தையும் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். அப்படி முடிச்சுக்கிட்டு திருப்பி அதே வார்த்தையை சொல்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி திருப்பி அதே வார்த்தை வருது? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப்வல் ஆஃபியா ஃபி தீனி. முதல்ல கேட்டது உலகத்தில் ஆரோக்கியம் வேணும், உலகத்தில் என்னை மன்னிச்சிடணும். மறுமையில் ஆரோக்கியம் வேணும், மறுமையில் என்னை மன்னிச்சிடணும். அதுக்கு பிறகு ரசூல் சொல்கிறாங்க, என்னுடைய மார்க்க விஷயத்தில் அதில் வந்து ஆரோக்கியம் வேணும், அந்த மார்க்க விஷயம் சம்பந்தமாக ஏதாவது என்னிடம் தவறு ஏற்பட்டிருக்குமானால் அதை மன்னித்து விட வேண்டும் அப்படின்னு அர்த்தம். அங்கே அர்த்தம் சேர்த்து வைக்கும் பொழுது மார்க்க விஷயத்தில் ஏதாவது நான் வந்து தப்பு செஞ்சுட்டேன்னு வச்சுங்க, அல்லாட்ட கேட்குறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா தினம் தினம் நம்முடைய மார்க்க விஷயத்தில் ஏதாவது நம்மகிட்ட தவறு ஏற்பட்டிருக்கலாம். தொழுகை இபாதத்துகளில் அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறை இல்லாமல் இருந்திருக்கலாம், அல்லது வணக்க வழிபாடுகளில் வந்து இன்சைடில் வேறு மாதிரி எண்ணங்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஏன்னா முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்காக செய்கிற அந்த இபாதத்தை தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். எங்கேயாவது கொஞ்சமாவது உள்ள சருகத்தில் வந்துச்சுன்னு வச்சுங்க, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அப்போ அதுக்கு பொத்தாம் பொதுவாக ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, என்னுடைய மார்க்க விஷயத்தில் மன்னிச்சிரு, அதனால் மார்க்க விஷயத்தில் ஆரோக்கியமான ஒரு தன்மை எனக்கு கொடுத்துரு. அதனால் ஆரோக்கியமான தன்மை மார்க்க விஷயத்தில் சொன்னாக்கா, மார்க்க காரியங்களில் ஆரோக்கியமாக இருக்கிற சூழ்நிலை என்னன்னு சொன்னாக்கா, எந்த நேரத்திலும் செலவடைந்து விடாமல், அது செய்து விட்டோம் என்று நம்ம அதிகமாக உள்ளத்தில் நினைச்சு விடாமல், நாம் செய்தது ரொம்ப குறைவுதான் என்று சொல்லி தினம் தினம் நினைத்து கொண்டே இருக்கணும். என்ன தொழுதாலும் சரி, குர்ஆன் ஓதினாலும் சரி, இன்னும் பல விஷயங்களை படித்துக் கொண்டே இருந்தாலும் சரி, திக்ர் செஞ்சாலும் சரி, நம்ம செய்ததெல்லாம் குறைவு தான். அல்லாஹ் நம்ம மீது காட்டிய அருள்கொடைக்கு பகரமாக நாம் வந்து எதுவுமே செஞ்சிட முடியாது. ஆனால் என்ன சைத்தான் என்ன போடுவான்னு சொன்னாக்கா, ஒரு 5 வக்து தொழுகையை தொடர்ந்து நம்ம தொழுதுட்டோம்னா அதிகமாக செஞ்ச மாதிரி காமிச்சு விட்டுருவோம். அது ஒரு பெரிய டேஞ்சர். அது நம்ம ரொம்ப கரெக்டாக இருக்கிற மாதிரியும் எல்லா விஷயமும் பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி காமிச்சு விட்டு நம்மளையே ஒரு பெரிய ஆள் மாதிரி காமிச்சு விட்டுருவோம். அதுக்காக ரசூலுல்லாஹ் கேட்டுக்கிறாங்க இங்கே, என்னது மார்க்க விஷயத்தில் வந்து ஆரோக்கியமான சூழ்நிலை எனக்கு வந்துடணும், அதுக்கு பிறகு அதன் மூலமாக ஏற்படுகிற தவறுகளை நீ மன்னிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தீனி வ துனியாய, அடுத்த வார்த்தை துனியாயன்னா உலக காரியங்களில் நான் ஈடுபடும் பொழுது அந்த உலக காரியங்கள் மார்க்கத்தோடு இணைந்த காரியமாக, மார்க்கத்தோடு இணைந்த காரியமாக என்னுடைய துனியா வாழ்க்கை இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம கேட்டிருக்கோமா அல்லாட்ட? நம்ம சாதாரண கேட்டுட்டு போயிடுவோம், அதை கூட அதை கூடன்னு சொல்லிட்டு. ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, நான் உலக காரியம் எனக்கு வேணும், அந்த உலக காரியம் எப்படி இருக்கணுமா? அந்த உலக காரியம் மார்க்கத்தோடு இணைந்ததாக இருக்க வேண்டும். அந்த மார்க்கத்தில் இணையாமல் உலக காரியத்தை கொடுத்தீங்கன்னாக்கா இங்கே வழிகேட்டில் போயிடுவாங்க, போயிருக்கிறாங்க ரொம்ப பேர். இன்றைக்கி அதிகமான பேர்கள் இன்றைக்கி வழிகேட்டில் போனதுக்கு காரணம் என்னது? அந்த மார்க்க காரியம் வேறு உலக காரியம் வேறு என்று பிரித்து பார்த்து விட்டு துனியானா இப்படி தான்ப்பா இருக்க முடியும், துனியாவில் போயிட்டு நீ கொண்டாந்து இந்த மார்க்கத்தை புகுத்தினீங்கன்னா ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி தனக்குத்தானே ஒரு கற்பனையை வளர்த்து கொண்டு மக்கள் மத்தியில் பேசுகிற கூட இருக்க தான் செய்கிறாங்க. இன்றைக்கு பேசுகிறாங்களா இல்லையா? துனியா காரியம் பார்த்து அதை விடுங்க, மார்க்க காரியத்தை நீங்கள் பேசுங்க, துனியா காரியம் அப்படி தான் செய்ய முடியும், இன்றைக்கி இல்லைன்னா செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க தங்களுக்கு தானே சொல்லிக் வராங்க. ஆனால் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நீங்கள் உலக காரியத்தை செய்வதாக இருந்தால் அங்கே ஆரோக்கியமான சூழ்நிலை உங்கள்கிட்ட இருக்கணும். அந்த ஆரோக்கியமான சூழ்நிலை எப்படி ஏற்படும்? மார்க்கத்தோடு இணைந்த மார்க்க சட்டத்திட்டங்களை பின்பற்றி அல்லாஹ் சொன்ன மாதிரி உன்னுடைய அந்த துனியா வாழ்க்கை இருக்க வேண்டும். எல்லா காரியங்களையும் வந்து டோட்டல் கேட்குறாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லா காரியங்களையும், குடும்ப உறவு முறையாக இருக்கட்டும், கொடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், எந்த விஷயமாக இருந்தாலும் அங்கெல்லாம் உரசி பார்த்து, மார்க்கத்தை உரசி பார்த்து அதோடு கூடிய உலக வாழ்க்கையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. மாலி வாகிலி அடுத்து கேட்குறாங்க, மாலி வாகிலி, என்னுடைய பொருளாதாரத்தில் ஆரோக்கியம் வேணும். என்னுடைய பொருளாதாரத்தில் நான் ஏதாவது தவறாக பொருள் ஈட்டியிருந்தால் அதில் ஏற்படுகிற அந்த தவறை நீ மன்னித்து விட வேண்டும். அதுக்கு போய் பொருளாதாரத்தில் ஆரோக்கியம் என்னது? அல்லாஹ் சொன்ன மாதிரி ஹலாலான முறையில் நம்முடைய பொருளாதாரம் நமக்கு வர வேண்டும். நம்மகிட்ட வர, நம்ம பாக்கெட்டில் வர காசு வந்து நம்ம வந்து ரெஃபர் பண்ணிக்கிட்டே இருக்கணும், சரியாக வருதா வரலையா. காசு வந்து சைத்தான் போட்டு தான் விடுவான், நிறையா வர மாதிரி இருக்கும் பல தவறான வழிமுறைகளில். அதுக்காக ரசூலுல்லாஹ் கேட்டுக்கிறாங்க, என்னது அந்த மால்னு சொல்லக்கூடிய பொருளாதாரம் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. அதனால் என்னுடைய அந்த பொருளாதார விஷயத்தில் ஆரோக்கியத்துக்குரியாள்னு கேட்குறாங்க. அடுத்ததாக அகல். அகல்னா என்ன? நம்முடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் நம்மோடு பயணிக்க வேண்டும். முதல் பாயிண்ட்டு. நாம் வந்து 5 வேளை தொழுகிறோம், இபாதத்து செய்கிறோம், ஜக்காத் கொடுக்குறோம், தர்மம் செய்கிறோம், நோன்பு வைக்கிறோம், ஹஜ்ஜு பண்ணுறோம், உம்ரா பண்ணுறோம், அல்லாஹ் பற்றி நினச்சிக்கிறோம், கரெக்டாக வந்துட்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம குடும்பத்தில் இருக்கிற மனைவி பிள்ளைகள் வந்து வேறு ரூட்டில் போனாலும் வச்சுக்கோங்க, பெரிய டெமாலிஷ் ஆகிடாது. ஃபேமிலியிலேருந்து ரொம்ப டெமாலிஷ் ஆகிறது எங்கது? மனைவி பிள்ளைகள் வந்து ஒழுங்காக அமையவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய நஷ்டமாக ஆகிடும். அதுக்கு அதெல்லாம் தன்வசப்படுத்திக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரும் நான் மட்டும் இருந்தால் பத்தாது, என் குடும்பத்தில் என் மனைவி சரியாக இருக்கணும், என் பிள்ளைகள் சரியாக இருக்கணும், என்னோட பழகிற உறவு முறைகள் சரியாக இருக்கணும், அதுக்கான ஏற்பாடுகளை நான் செய்ய வேண்டும் அப்படின்னு அர்த்தம். அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவர் சொல்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹு மஸ்துர், என்னை மறைச்சிரியாலா ரவ்வாத்தி, நான் செய்கிற எல்லா விதமான குற்றங்களையும் இந்த 4 விஷயங்களை மறைச்சிரியா அல்லாஹ் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து அவர்கள் வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்போ பாருங்க, இன்னும் இருக்குது, அடுத்த வாரம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இன்னும் அதில் தொடர்ச்சி இருக்குது, அது முடியாது. பாருங்க, வார்த்தையை பார்த்தா சின்னது மாதிரி தெரியுது, அதுக்குள்ளே வந்து ஏராளமான கருத்துக்கள் உள்ளடங்கி ஒட்டுமொத்த உலக வாழ்க்கை ப்ளஸ் மறுமை வாழ்க்கை, நம்முடைய குடும்பம், பொருளாதாரம், நாம் எப்படி நடந்து கொள்ளணும் போன்ற எல்லா விஷயங்களும் அந்த ஒரு லைனில் வந்துச்சு பாருங்க உங்களுக்கு. இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துவா. அதனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துவாவை இது மாதிரி நம்மளும் கேட்க பழகணும்.
ஆனால் சமுதாயத்தில் என்ன நடக்குது இன்னைக்குன்னு சொன்னாக்க, யாரோ கேட்க யாரோ ஆமின்னு சொல்ல போயிட்டே இருக்கிறோமா இல்லையா? அதனால தான் நமக்கும் அல்லாவுக்குமான தொடர்பு வந்து குறைவாக இருக்குது மக்கள் மத்தியில். அல்லாஹ் சொல்கிறது என்னன்னாக்கா, ஒவ்வொரு மனிதனுக்குமான தொடர்பு இருக்கிறது, அவங்கவுங்க கேட்டுக்குங்க. உங்களை அரபியில் தான் கேட்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. அந்த அரபியில் வந்து ரசூலா என்ன கேட்டாங்களோ அந்த கேட்டதனுடைய அர்த்தத்தை விளங்கி கொண்டு குலைகளை கேட்க வேண்டியது தான். நம்ம உம்மாட்ட கேட்கறதை விட நெருக்கமான நல்லா நமக்கு உம்மாட்ட போய் ஸ்டாண்டப் அட்டண்டன்ஸ் அப்படியே கேட்பணுமே, சாதாரண கேட்போமா இல்லையா? சோறு போடுங்கம்மா அல்லது எம்மா சோறு போடு கேட்போமா இல்லையா? அதை விட இன்னும் கொலைகளாக கேட்டு பெறுவதற்கு தகுதியானவன் தான் அல்லாஹ். அப்போ உள்ளத்தின் அடித்தளத்தில் இருக்கிற அந்த எண்ணங்களை அல்லாஹ் அறிகிறான். அந்த அந்த கேட்கிற முறை என்ன என்பதை விளங்கி கொண்டால் நமக்கும் அல்லாஹ்வுக்குமான அந்த அந்த ஷேரிங் பாயிண்ட் இருக்குல்ல, ஷேரிங் பாயிண்ட் ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதுதான் நம்ம தக்க வச்சுக்கொள்ளணும். அப்படி நமக்கும் அல்லாஹ்வுக்குமான தொடர்பு எப்போ அதிகரிக்கும் என்றால், தொழுகையில் அந்த துவாவை கேட்கும் பொழுது விஷயத்தை என்ன கேட்கணும்னு விளங்கணும். ஏதோ கேட்கிறோம் ஏதோ போகணும்னு இல்லை, இதுதான் கேட்கணும்னு நமக்கு விளங்கணும். அதை அல்லாட்டிலிருந்து பெறுவதற்கு முயற்சி செய்யணும். அப்போ எதை கேட்டோமோ அதில் ஏற்படுகிற தவறுகளை வந்து நாம் வந்து கலைந்து கொண்டே வாழ வேண்டும். இப்போ துனியாவை வந்து நம்ம கேட்குறோம் அல்லாட்ட, எப்படி கேட்டோம் துனியாவை? மார்க்கத்தோடு சேர்ந்த துனியாவை கேட்டிருக்கிறோம். அப்போ நம்ம துனியாவுக்கு போகும்போது நமக்கு தெரிஞ்சிடும், எங்கேயாவது கரப்ஷன் வருதா, ஏதாவது அதுக்கு எகென்ஸ்டாக இருக்குதா, பணம் வந்து எகென்ஸ்டாக வருதா, வரும்போது நமக்கு வந்து மனசில் வந்து என்ன ஆகும், ஒரு கூச்சம் ஏற்படும். ஆக அல்லாட்ட நம்ம காலைல கேட்டோம், நீங்கள் தப்பான வழிமுறையில் நமக்கு ஒரு காசு வருது, அதில் வாங்கக்கூடாதுங்கிற நினப்பு நமக்கு வரும். இப்படியே பழக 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 இன்ஷா ஒரு கட்டத்தில் முகத்துக்குள்ளே இன்ஷா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கும் நமக்குமான தொடர்பை அதிகப்படுத்தி நாம் செய்கிற எல்லா காரியங்களையும் நாம் பரிசீலனை பண்ணி பண்ணி வாழ்கிற வாழ்க்கையை நமக்கு தந்துடுவான். இதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தாங்க. அதனால துவாங்கிறது மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் பல விஷயங்கள் தொடர்ந்து இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வருகின்ற வாரங்களை பார்ப்போம். அப்போ தெரிந்து கொண்ட விஷயங்களை நாம் சரியாக புரிந்து கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெறக்கூடிய பாக்கியத்தை வளருமான் எனக்கும் உங்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. வாக்கிருதாவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த.